நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலங்கிற கிராமத்தில் அலமேலு மங்கா கோதாநாயகியுடன் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி எழுந்தருளியிருக்கிறார். இது கிட்டத்தட்ட இந்த ஸ்தலமானது 5000 வருஷம் பழமையானது அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்தலமானது பிரார்த்தனா ஸ்தலம். எந்த காரியத்தை வேண்டினாலும் அந்த காரியமானது கண்டிப்பாக பரிபூர்ணமாக பூர்த்தியாகும்.
வராக புஷ்கரணிக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து இந்த தீர்த்தக்கரைக்கு அடியில் சில சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதனால் இந்த வராக புஷ்கரணியில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய வராகர் மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணரை வழிபாடு செய்யும் பொழுது கொடிய நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
மாதிரி பூமி சம்மந்தப்பட்ட எந்தவித பிரச்சனை ஏதாவது ஒன்று, பூமி நம்ம வாங்கணும், அதே மாதிரி பூமி விற்கணும், நிலத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பூமாராக மூர்த்தியை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அந்த காரியமானது நிறைவேறும்.
மேலும் இந்த வராகரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி 5000 ஆண்டு பழமையான பாண்டமங்கலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாமக்கல்லிருந்து கரூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய பரமத்தி வேலூர்லேருந்து ஜேடர்பாளையம் செல்லும் சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. நாமக்கல் மற்றும் பரமத்தி வேலூர்லேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. பரமத்தி வேலூர்லேருந்து ஜேடர்பாளையம் செல்லும் நகர பேருந்து மற்றும் நாமக்கல்லிருந்தும் இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. வனவாசத்தின் பொழுது பாண்டவர்கள் வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால பாண்டவர் மங்கலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் வந்து இப்போது வந்து பாண்டமங்கலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நாமக்கல் மாவட்டத்தில் திருப்பதிக்கு இணையான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருப்பதியில் எப்படி வராகசாமி வந்து காணப்படுறாரோ அதே மாதிரி இந்த ஆலயத்திலே வந்து தனி வராகர் சன்னதி வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வராக புஷ்கரணியில் வந்து நம்ம நீராடி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த தலத்துக்கு அருகிலும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய வராக புஷ்கரணிக்கு அடியிலையும் சில எந்திரங்கள் வந்து, அதாவது வந்து சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதனால் இந்த தலத்தில் வந்து நம்ம என்ன வேண்டுதல் வேண்டுனாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். மேலும் தீராத நோயால் பாதிக்கப்பட்டவங்க எந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வராக புஷ்கரணியில் நீராடும் பொழுது கொடிய நோய் மற்றும் தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான மக்கள் தீராத நோயால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன நோயினே தெரியாமல் வந்து அந்த நோயால் வந்து அவதிப்பட்டுட்டு மருத்துவம் செஞ்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய வராக புஷ்கரணியில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய வராகரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணரையும் வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம என்ன வழிபாடு செய்தாலும் அந்த வழிபாடு உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட நடை திறப்பு விவரங்கள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு.
நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பேலிங்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமண சாமியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் கொடிமர ரூபத்தில் சேத்திரபாலகரே இருந்து இந்த தலத்தை வந்து காவல் காக்கிறதா ஐதீகம். இப்போ வந்து கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து துவாரபாலர்கள் வந்து காணப்படுறாங்க. துவாரபாலர்களை தாண்டி உள்ளார போகலாம். அதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நாகர் வந்து காணப்படுறாங்க. நாகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர் வந்து காணப்படுறாரு. நாகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா வலதுபுறம் விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகரை தரிசனம் செய்துட்டு இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமைய வேணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். உள்ளார வந்தோடனே துவாரபாலர்கள் வந்து காணப்படுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணர் வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பிரசன்ன வெங்கட்ரமணர். ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராய் புன்னை மரத்துக்கு அடியில் பாண்டவர்களுக்கு வந்து காட்சி தந்த இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பிரசன்ன வெங்கட்ரமண சாமியை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட பிரார்த்தனை அனைத்தும் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரலாம்.
அதாவது இந்த ஸ்தலமானது நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலங்கிற கிராமத்தில் அலமேலு மங்கா கோதாநாயகியுடன் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி எழுந்தருளியிருக்கிறார். இது கிட்டத்தட்ட இந்த ஸ்தலமானது 5000 வருஷம் பழமையானது அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்தலமானது பிரார்த்தனா ஸ்தலம். எந்த காரியத்தை வேண்டினாலும் அந்த காரியமானது கண்டிப்பாக பரிபூர்ணமாக பூர்த்தியாகும். ரெண்டாவது பஞ்சபாண்டவர் வந்து பூஜை பண்ண ஸ்தலம். அதனால தான் இந்த ஊருக்கு பாண்டவர் மங்கலம்னு பேர் வந்தது. பின்னாடி மருவி பாண்டமங்கலம் அப்படின்ட்டுங்கிற திருநாமத்தை ஏற்படுத்தியது. அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த கோவிலில் திருக்கோடிங்கிறது ஏற்றுவோம். கஷேத்திரபாலகர் இந்த கோவிலில் காவல் தெய்வமாக இருக்குது. அதனால் மங்களாசாசனம் கிடையாது, பிரார்த்தனா ஸ்தலம். எந்த காரியத்தை வேண்டினாலும் அந்த காரியமானது பூர்த்தியாகும். பஞ்சபாண்டவர் வந்து பாரத போரெல்லாம் முடிஞ்சு ஒவ்வொரு இடத்துக்காக வந்திருக்காங்க. வந்து பார்க்கும்போது பெருமாளுக்கு பின்னாடி பூவராக இது புஷ்கரணியும் பூவராமூர்த்தியும் பார்த்ததுனால அவங்களுக்கு திருப்பதி நினப்பு வந்துருது. வெறும் புன்னஞ்சோலையாக இந்த இடத்துல இருந்திருக்கு. அவங்களுக்கு திருப்பதி நினப்பு வந்தோன்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இனிமேல் நம்ம எப்போ அங்கே போக போகிறோம் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஆதங்கப்பட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு பெருமாள் சொப்பனத்தில் நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு இருக்கார். உடனே அவங்க அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தா பெருமாள் குழந்தை ரூபத்தில் தாயார் உட்பட இருந்திருக்கார். அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கார். அவங்க உடனே பூஜை பண்ணி அதுக்கு வழிபட்டதுனால தான் இந்த ஊருக்கு பாண்டவர் மங்கலம் அப்படின்ட்டு ஆச்சு. பின்னாடி மருவி பாண்டமங்கலம் அப்படிங்கிற பேர் உடையதாயிடுச்சு. அப்புறம் மைசூர் மகாராஜாவுக்கு தீராத வயிற்று வலியாக இருந்திருக்கு. அப்புறம் அவர் மைசூர் மகாராஜாவுக்கு அந்த காலத்தில் இதெல்லாம் கட்டுப்பட்டது. வரி வசூலுக்கு வரும்போது ரொம்ப தீராத வயிற்று வலியாக இருக்கு, இந்த பெருமாளை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, பஞ்சபாண்டவர் வந்து பூஜை பண்ண ஸ்தலங்கிறீங்க, என்ன பண்ணலாம், என்ன செஞ்சால் பெருமாள் நிவர்த்தி பண்ணி தருவார் வயிற்று வலியை அப்படின்னோடனே அந்த காலத்தில் பெரியவங்க வந்து பெருமாளோட மருந்து எதிரான துளசியும் தீர்த்தமும் தான், அதை தினந்தோறும் சாப்பிட்டுவாங்க, கண்டிப்பாக அது வயிற்று வலியானது நிவர்த்தி ஆயிடும் அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே அவர் உடனே பெருமாளுக்கு உண்டான திரவியங்கள், அபிஷேகத்துக்கு உண்டான திரவியங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து பெருமாளை மனதார வழிபட்டு பெருமாளை தீர்த்தமும் துளசியும் வாங்கி சாப்பிட்ருக்காரு. ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தா வயிற்று வலி குறைஞ்ச மாதிரி இருந்துதான். அப்புறம் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரி வசூல் பண்ணிட்டு மைசூருக்கு போகும்போது பார்த்தா வயிற்று வலியே இல்லை. உடனே ராணிகிட்ட சொல்லி, நம்ம இந்த ஸ்தலத்துக்கு போன வயிற்று வலியே இல்லை, நம்ம இந்த கோவிலுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சாகணும் அப்படின்னு இருக்காரு. உடனே ரெண்டு பேரும் புறப்பட்டு வந்திருக்காங்க. புறப்பட்டு வந்தோடனே கோவிலில் பெரியவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன செஞ்சால் பெருமாளுக்கு உகந்தது அப்படின்ட்டு இருக்காங்க. உற்சவத்திலேயே சிறந்தது எதிரான பிரம்மோற்சவம், அது உங்கள் ஞாபகார்த்தமாக செய்யுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே பெருமாளுக்கு உண்டான வாகனங்கள், தேர் எல்லாம் அவர் ஏற்பாடு பண்ணி அவரோட நட்சத்திரம் தை மாதம் அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அந்த அஸ்வதி நட்சத்திரத்தில் பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளை பண்ணுற மாதிரி இன்னமும் நடந்துட்டு வருது. அது வந்து 9ஆம் நாளாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி 1ஆம் நாள் கொடியேற்றுவோம். 1ஆம் நாள் சில டைம் அமாவாசையும் அமையும், சில டைம் பாட்டிமையும் இருக்கும். அதெல்லாம் கணக்கு கிடையாது. அந்த 9ஆம் நாள் தை மாதம் அஸ்வதி நட்சத்திரம் காலங்காத்தால் இருக்கணும். அதில் பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளை பண்ணுவார். அதுவும் காலங்காலமாக இப்போ நடந்துகிட்டு வருது. அதனால் அப்பேற்பட்ட பிரார்த்தனை, எந்த காரியத்தை உடம்பு சரியில்லை அப்படின்னா உடம்பு சரியாயிடும். அது மாதிரி ஒவ்வொன்றும் பிரார்த்தனை பண்ணி இப்போ நிறைவேற்றுறதுனால தான் இந்த கோவிலுக்கு பிரார்த்தனா ஸ்தலம் அப்படின்ட்டு பேர் உண்டாச்சு. அது மாதிரி அப்பேற்பட்ட ஸ்தலம். பெருமாள் கலியுக தெய்வமாக எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக காட்சி தந்து எல்லா மக்களையும் கவலையெல்லாம் போக்கிட்டு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தந்துட்டு இருக்கார். இந்த கோவிலோட காவல் தெய்வம் எதிரானா முன்னாடி கொடிமரத்துக்கு முன்னாடி இருக்கிறது கம்பத்தடியான்ட்டு கஷேத்திரபாலகன்ட்டு பேர். அது ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து திருக்கோடி தீபம்ன்ட்டு ஏற்றுறது வந்து வழக்கமாக வச்சுருக்கோம். சனிக்கிழமை இரவு வந்து 7:30 மணிக்கு பெருமாளுக்கு அகண்ட தீபமாக ஏற்றி பெருமாளுக்கு தீபாரணம் காமிச்சு கோவிலை சுற்றி வந்து கஷேத்திரபாலர்கிட்ட ஏற்றுறதா வழக்கம். அந்த தீபத்தை பார்த்தா நமக்கு கண்டிப்பாக என்ன பிரார்த்தனை பண்ணியிருக்கோமோ அந்த காரியமானது பூர்த்தியாகும். திருமண தடைங்கிறது மட்டும் கிடையாது, நமக்கு எந்த நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறிக்கோள்னு இருக்கும். அதை பெருமாள்கிட்ட அந்த தீபம் ஏற்றும் போது வழிபட்டோம்னா கண்டிப்பாக அந்த எந்த காரியமானாலும் அந்த காரியமானது பூர்த்தியாகும். அது எதுக்கு தீபம் ஏற்றுறது அப்படின்னா ஜுவால ரூபத்தில் இருக்கார். எப்படி சிவன் கோவிலில் பைரவர் அப்படின்னு இருக்கும், பைரவருக்கு வஸ்திரம் இருக்காது. என்ன காரணம்னா ஜுவால ரூபத்தில் இருக்கிறதுனால தான் வஸ்திரம் இருக்காது. அதே மாதிரி இங்கே கம்ப ரூபத்தில் ஜுவால ரூபத்தில் இருக்கிறனால தான் பெரிய தீபமாக ஏற்றி நெய் தீபத்தை அதில் நம்ம விளக்கேற்றுறோம். அப்பேற்பட்ட இந்த கஷேத்திர பாலகர்கிட்ட என்ன வேண்டுதல்னா சதுர் தேங்கான்ட்டு, அதாவது ஒரு தேங்காவிலேருந்து எத்தனை தேங்காய் வேணாலும் உடைக்கலாம். நமக்கு என்ன பிரார்த்தனை, நம்ம ஒரு 12 தேங்காய் உடைக்கிறோம்ப்பா அப்படின்னு வேண்டினா கண்டிப்பாக அந்த காரியமானது பூர்த்தியாகும். அதே மாதிரி சிகப்பு வஸ்திரம், எப்படி சிகப்பு ஜுவாலையாக இருக்கிறதுனால அதுக்கு வஸ்திரம் எதிரான சிகப்பு வஸ்திரம், மாலை எதிரான செவ்வரளிப்பு மாலை, அதுதான் விசேஷம். அது ஒவ்வொரு சனிக்கிழமையும் 7:30 மணிக்கு அது திருக்கோடி தீபம் ஏற்றுதல்ங்கிற அந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருது.
இந்த வராக புஷ்கரணியை பற்றி சொல்லுங்கள் சார்.
அது பூவராகன்ட்டு ஆதிஸ்தலம். இங்கே எப்போ ஏற்பட்டதுன்னு தெரியாது. அது பூவராகராக தான் பஞ்சபாண்டகம் முதல் முதல்ல பூவராக மூர்த்தியை பின்னாடி குளத்தையும் பூவராக மூர்த்தியும் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தோன்னே திருப்பதி நினப்பு வந்துடுது. திருப்பதி நினப்பு வந்தாவே கலியுகத்தில் தான் பெருமாள் சீனிவாச அவதாரம் எடுத்திருக்காரு. அப்போ திருப்பதி நினப்பு வந்துருதுன்னா அவங்க கலியுகத்துலேயும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்ட்டு அர்த்தமாகுது.
ம்.
அவங்க பூவராக மூர்த்தியை பார்த்து அவங்க வழிபட்டதுனால தான் அவங்க என்ன நம்ம இனிமேல் எப்போ அங்கே திருப்பதிக்கு போக போகிறோம் அப்படின்ட்டு அவங்க ஆதங்கப்பட்டு இருந்திருக்காங்க. அவங்க முதல் முதல்ல பஞ்சபாண்டவர் வந்து வழிபட்ட ஸ்தலம் பூவராக மூர்த்தி. அதே மாதிரி பூமி சம்மந்தப்பட்ட எந்தவித பிரச்சனை ஏதாவது ஒன்று, பூமி நம்ம வாங்கணும், அதே மாதிரி பூமி விற்கணும், நிலத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பூவராக மூர்த்தியை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அந்த காரியமானது நிறைவேறும்.
இந்த கோயில் திறந்துருக்க நேரம் சொல்லுங்கள் சார்.
காலையில் தினந்தோறும் காலையில் வந்து 7 மணிலேருந்து 12 மணி வரலையும், சாயங்காலம் 5:15லேருந்து 8 மணி வரலையும் அது கோவில் தான்.
எட்டு. இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள்.
என்னம்மா பஸ் ரூட்டு வந்து உங்களுக்கு இப்போ எப்படி கரூர்லேருந்து சொல்லிடலாமா?
பஸ் ரூட், பஸ்ஸில் வந்தால் எப்படி வருது? நாமக்கல் கரூர் ரெண்டுமே சொல்லுங்கள்.
நாமக்கல் கரூர்லேருந்து பார்த்தோம்னா பரமத்தி வேலூர், பரமத்தி வேலூர்லேருந்து ஜேடர்பாளையம் போகிற வழியில் பாண்டமங்கலங்கிற அந்த ஒரு கிராமம்.
வேலூர்லேருந்து பஸ் இருக்குது.
வேலூர்லேருந்து ஜேடர்பாளையம் போகிற வழி.
ஜேடர்பாளையம் போகிற பஸ்ஸில். சரி சார்.
அதே மாதிரி நாமக்கலுக்கும் அதுதான். வேலூர் தான் மெயின்.
மெயின்.
பரமத்தி வேலூர், பரமத்தி வேலூர்லேருந்து ஜேடர்பாளையம் போகிற வண்டியில் பாண்டமங்கலத்துக்கு ஏறலாம்.
ம்.
பாண்டமங்கலத்துக்கும் நேரடியாக பஸ் இருக்கு.
சரி. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கருட பகவான் வந்து காணப்படுறாரு. கருட பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கருட பகவானை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட மூலவரோட புகைப்படம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராய் பிரசன்ன வெங்கட்ரமணர் வந்து காணப்படுறாரு. அவரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வலம் வரும். உள்பிரகாரங்களை வலம் வரும்போது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயமாகவும் மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா திருப்பாற்கடலை வந்து தேவர்கள் வந்து அமிர்தம் கடைய வேண்டி தேவர்கள் மற்றும் அசுரர்கள் வந்து கடையும் பொழுது தன்வந்திரி பகவான் வந்து அந்த அமிர்த கலசத்தை எடுத்து வரக்கூடிய அந்த ஓவியம் வந்து வரையப்பட்டிருக்கு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார். இவரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சத்ரு உபாதைகள் அனைத்தும் நீங்கும். நாம் செய்யக்கூடிய தொழிலில் வந்து நமக்கு ஏதாவது சத்ரு உபாதைகள் இருக்குது அல்லது பணி செய்யக்கூடிய இடத்துல சத்ரு உபாதைகள் இருக்குன்னா அது நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த சக்கரத்தாழ்வாரை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த இடத்துல வந்து சக்கரத்தாழ்வாரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த வார பலன்கள் வந்து ஒவ்வொரு நாள்லையும் வழிபாடு செய்தால் என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே பதாகை வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நரசிம்மர் வந்து காணப்படுறாரு. யோக நரசிம்மரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சக்கரத்தாழ்வார் மற்றும் யோக நரசிம்மரை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பிரசன்ன வெங்கட்ரமணர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட திருநாமம் அலமேல் மங்கை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக வில்வ மரம் வந்து காணப்படுது. மேலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 108 திவ்ய தேசங்களோட புகைப்படம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இதுதான் தாயார் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் அலமேலு மங்கை. அலமேலு மங்கை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. திருப்பதியில் வந்து எந்த அமைப்பில் வந்து ஆலயம் காணப்படுமோ அதே அமைப்பில் இந்த தலத்தில் வந்து மூலவராக பிரசன்ன வெங்கட்ரமணரும் தாயாராக அலமேல் மங்கை தாயார் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதே மாதிரி திருப்பதியில் எப்படி வராகர் சாமிக்குன்னு தனி சன்னதி வராக புஷ்கரணி காணப்படுதோ அதே அமைப்பில் நாமக்கல் மாவட்டம் பாண்டமங்கலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திருப்பதிக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை வழங்கக்கூடிய அமைப்பில் சுமார் 5000 ஆண்டு பழமையான பஞ்ச பாண்டவர்கள் வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா லக்ஷ்மி நாராயணர் வந்து காணப்படுறாரு. லக்ஷ்மி நாராயணன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இந்த இடத்துல பாமா ருக்மணி சமேதராய் கிருஷ்ண பரமாத்மா வந்து காணப்படுறாரு. பாமா ருக்மணி சமேதராய் இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது லக்ஷ்மி நரசிம்மர் வந்து காணப்படுறாரு. லக்ஷ்மி நரசிம்மரை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் ஆலயத்தில் நவகிரகங்களுக்குன்னு தனி சன்னதி இருக்காது. ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்குன்னு சன்னதி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். அடுத்தது ஆண்டாளை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆண்டாள். ஆண்டாள் நின்ற கோலத்தில் வந்து காணப்படுறாங்க. ஆண்டாளை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வளரும்போது ஹயகிரீவர் வந்து காணப்படுறாரு. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஹயகிரீவரை வியாழக்கிழமையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து வழங்கலாம். ஹயகிரீவர் சரஸ்வதிக்கே குருவாக இருந்தவர். இதுதான் வந்து ஹயகிரீவர் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. ஹயகிரீவர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் வந்து பள்ளியில் வந்து சேர்றதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய ஹயகிரீவரை வழிபாடு செய்துட்டு அதன் பிறகு பள்ளியில் வந்து மாணவ மாணவிகளை சேர்க்கும் பொழுது அவங்க வந்து நல்லா படித்து நல்லா மதிப்பெண் பெறுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதே மாதிரி தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஹயகிரீவரை வழிபாடு செய்து மாணவ மாணவிகள் தேர்வு எழுதும் பொழுது தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அயகிரியர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அயகிரியவருக்கு நேர் எதிரிலேயே ஆழ்வார்களோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க ஆழ்வாரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். 12 ஆழ்வார்கள், ராமானுஜர், மணவாள மாமுனிகள் ஆகியோர் வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுறாங்க. 12 ஆழ்வார்கள், ராமானுஜர், மணவாள மாமுனிகள் ஆகியோரை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். அடுத்தது ஸ்ரீராமரோட பாதம் வந்து காணப்படுது. ஸ்ரீராமர் பாதத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இதுதான் வந்து ஸ்ரீராமர் பாதம் இருக்கக்கூடிய பகுதி. ராமரோட பாதத்தை வந்து நம்ம வந்து வணங்கிக்கிறோம். ராமரோட பாதத்தை வந்து எல்லோரும் தரிசனம் பண்ணிக்கிங்க. அவரோட பாதத்தை வந்து தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிங்க. இப்போ ராமரோட பாதத்தை வணங்கிட்டு இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த பாதம் குறித்த அந்த ஸ்லோகம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இந்த தலத்தோட உள்பிரகாரங்களை நம்ம வலம் வரலாம். பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் சன்னதியில் வந்து நவகிரகங்களுக்குன்னு தனி சன்னதி வந்து காணப்படாது. ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்குன்னு வந்து சன்னதி வந்து அழகான அமைப்பில் வந்து காணப்படுது. பெருமாள் சன்னதியில் இருக்கக்கூடிய இந்த நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவங்களை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். புதிதாக நாம் ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அந்த தொழில் வந்து நல்லபடியாக இயங்கும், லாபகரமாக இயங்கும். அந்த தொழிலை வந்து நாம் வெற்றிகரமாக இயக்கவும் இந்த தளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். தொடங்கும் செயல் அனைத்திலும் வெற்றியை வழங்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த தலத்தில் சேத்திரபாலகரே கொடிமர ரூபத்திலிருந்து இந்த தலத்தை வந்து காவல் காக்கிறதா ஐதீகமாக காணப்படுறதுனால ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில் மாலை 6:30 மணி வேளையில் திருக்கோடி தீபம் அப்படிங்கிற வழிபாடு வந்து இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் வந்து வழிபாடு செய்யப்படுது. அந்த வழிபாட்டில் வந்து நம்ம கலந்துக்கிட்டு சேத்திரபாலகர்களுக்கு வந்து சிவப்பு வானத்தில் வந்து வஸ்திரம் எடுத்து கொடுத்து செவ்வரளி மாலை வாங்கி சாற்றி இங்கே இருக்கக்கூடிய சேத்திரபாலகரை வழிபாடு செய்து செதறுகாய் அடிக்கும் பொழுது நாம் தொடங்கும் செயல் அனைத்திலும் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். என்ன வேண்டுதல் வேண்டி இந்த வழிபாடு செய்கிறோமோ அது வந்து உடனே நிறைவேறும். திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்களும் குழந்தையின்மையால் பாதிக்கப்பட்டவங்களும் சனிக்கிழமை இந்த தலத்தில் சேத்திரபாலருக்கு நடைபெறக்கூடிய வழிபாட்டில் கலந்துக்கிட்டு செதறுகாய் அடிக்கும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி வழிபாடு இந்த ஆலயத்தில் வந்து 5 வாரம் 3 வாரம் அப்படிங்கிற கணக்கு வைத்து இந்த மாதிரி வந்து வழிபாடு செய்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அந்த பக்தர்களுக்கு வந்து அவங்க என்ன வேண்டுதல் வேணுனாலும் அது வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தலை விருட்சமாக வில்வ மரம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வன்னி மரத்துக்கு அடியில் வந்து பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. இந்த மாதிரி வன்னி மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பிரம்மதேவரை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே திருத்தி அமைக்கப்படும். வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரை வந்து நாம் வியாழக்கிழமையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதே மாதிரி அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா கொடுமுடியில் வந்து காணப்படும். கொடுமுடிக்கு அடுத்ததாக நாமக்கல் மாவட்டத்தில் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா வன்னி மரத்துக்கு கீழே பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. பிரம்மதேவரை தரிசனம் செய்துட்டு பிரம்மதேவரோட சன்னதியை வந்து நம்ம வந்து வலம் வந்துட்டுருக்கோம்.
இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம பார்க்கலாம். மைசூரை ஆண்டு கொண்டிருந்த மகாராஜா ஒரு முறை இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை வந்து கடந்து செல்கிறாரு. அப்போது அவருக்கு தீராத வயிற்று வலி ஏற்படுது. எவ்வளோ வைத்தியம் பார்த்தோம் அவருக்கு வந்து வயிற்று வலி குணமாகவே இல்லை. உடனே இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் வந்து மன்னர் வந்து வழிபாடு செய்கிறாரு. எனக்கு ஏற்பட்ட வயிற்று வலி நல்லபடியாக குணமாகணும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணரை மைசூரை ஆண்டு கொண்டிருந்த மகாராஜா வழிபாடு செய்கிறாரு. அதன் பிறகு அவர் வந்து வைத்தியம் எடுத்துக்கிறாரு. வைத்தியம் எடுத்து 2 ஒரு நாள்லேயே பார்த்தோம் அப்படின்னா இத்தனை நாட்களாக தீராமல் இருந்த அந்த வயிற்று வலி இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்த பிறகு தீந்துருது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு வந்து நான் ஏதாவது கைங்கரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்போது வந்து இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வந்து பிரம்மோற்சவம் வந்து உங்கள் நாமமாக ஒவ்வொரு வருடமும் நடத்தி கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தோம் அப்படின்னா அந்த மன்னர் பிறந்தது தை மாதம் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம். தை மாதம் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு இந்த ஆலயத்தில் வந்து தேரோட்டம் வந்து வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்படுது. தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வராக புஷ்கரணியில் நீராடி இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் பிரசன்ன வெங்கட்ரமணரை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வராகர் பார்த்தோம் அப்படின்னா 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவராக வந்து காணப்படுறாரு. அது எல்லா வரலாறையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த மண்டபம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் வந்து காணப்படுது. இந்த மண்டபத்துக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாயில் வந்து காணப்படும். அந்த வாயில் வழியாக சென்றோம் அப்படின்னா வராக புஷ்கரணி வந்து காணப்படுது. அந்த வராக புஷ்கரணியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமான முறையில் இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரம் வந்து காணப்படுது அப்படின்னு. இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை நம்ம வந்து வலம் வந்துட்டுருக்கோம். மேலே வந்து மூலவரோட விமானம் வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இப்போ இந்த இடத்துல இடதுபுறம் திரும்பணும் அப்படின்னா ஒரு வாயில் வந்து காணப்படும். அந்த வாயில் வழியாக சென்றோம் அப்படின்னா வராகரோட சன்னதி வந்து காணப்படும். வராகர் சன்னதி, வராக புஷ்கரணி மற்றும் நர்த்தன கிருஷ்ணரோட சன்னதியெல்லாம் வந்து காணப்படும். அவங்கள தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரலாம் வாங்க. ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரும்போது வராக புஷ்கரணி இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த வராக புஷ்கரணிக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து இந்த தீர்த்தக்கரைக்கு அடியில் சில சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதனால் இந்த வராக புஷ்கரணியில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய வராகர் மற்றும் இந்த தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமரை வழிபாடு செய்யும் பொழுது கொடிய நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த வராக புஷ்கரணி கரையிலேயே வராகருக்குன்னு தனி சன்னதி வந்து காணப்படுது. பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் வராங்க. அப்போ வனவாசம் வரும்பொழுது அவங்களோட கனவுல பெருமாள் வந்து தோன்றி சொல்கிறாரு, புன்னை மரங்கள் நிறைந்த இந்த காட்டுப்பகுதியில் நான் வந்து காணப்படுறேன், எனக்கு வந்து ஒரு ஆலயம் வந்து எழுப்பி என்னை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு. அவ்வாறு பெருமாள் சொன்னதும் அவங்க வரும் பொழுது அவங்க முதல்ல தரிசனம் பண்ணுறது இந்த வராகமூர்த்தியை தான். வாங்க நம்மளும் வந்து வராகரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பூ வராகர்.
பூமாதேவி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வராகரை வந்து வழிபாடு செய்திருக்காங்க. அதனால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வராகரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நாம் இருக்கக்கூடிய நிலத்தில் ஏற்படக்கூடிய வாஸ்து கோளாறுகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நிலத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிக்கல்கள் மற்றும் பிரச்சனைகளை நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வராகர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த வராகரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். வராகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நர்தன கிருஷ்ணரோட சன்னதி வந்து காணப்படுது. நர்தன கிருஷ்ணரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா வராக புஷ்கரணி வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. பாருங்கள், இந்த யானையெல்லாம் வந்து வைத்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து நர்த்தன கிருஷ்ணர் வந்து காணப்படுறாரு. வாங்க, நர்த்தன கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். கிருஷ்ணரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணரை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். இப்போ கிருஷ்ணரை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட தீர்த்த குளமான வராக புஷ்கரணி வந்து நம்ம வந்து நல்லா சேவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த தலத்தில் வந்து நம்ம என்ன வழிபாடு செய்தாலும் அந்த வழிபாடு அப்படியே நிறைவேறும். பிரார்த்தனா ஸ்தலமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் தொழில் செய்கிறோம், தொழில் வந்து அபிவிருத்தியே ஏற்பட மாட்டேங்குது, நாங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் எங்களோட தொழிலில் வந்து போதுமான அளவுக்கு லாபம் இல்லை, அல்லது எங்களோட தொழிலில் வந்து சத்ரு உபாதை இருக்குது, பணி செய்யக்கூடிய இடத்துல சத்ரு உபாதைகள் இருக்குது. அதே மாதிரி எங்களோட குழந்தைகளுக்கு வந்து 30 வயது 35 வயது ஆயிடுச்சு, இன்னும் அவங்களுக்கு வந்து திருமணமே கைகூடவில்லை, திருமணம் ஆனாலும் எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 7:30 மணிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கு நடைபெறக்கூடிய பூஜையில் கலந்துக்கிட்டு சிவப்பு வண்ண வஸ்திரம் வாங்கி அந்த கொடிமரத்துக்கு சாத்தி சிவப்பு மலர்களை வந்து கொடுத்து அர்ச்சனை செய்து அதன் பிறகு வந்து செதறுகாய் வந்து உடைக்கிறது வந்து இந்த ஆலயத்தில் வந்து தலையாய பிரார்த்தனையாக வந்து காணப்படுது. இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம என்ன வேண்டுதல் வேண்டனாலும் அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறும். நாம் வேண்டும் வேண்டுதல்கள் வந்து அப்படியே நிறைவேறதுக்காக இந்த ஆலயத்துக்கு அடியில் பார்த்தோம் அப்படின்னா சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்துக்குள்ளார வரும் பொழுதே நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை வந்து நம்மளால் வந்து உணர முடியும். தீயவர்களால் பாதிக்கப்பட்டவங்களும் சத்ரு உபாதையால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த ஆலயத்தில் வந்து சிதறுகாய் உடைத்து இங்கே இருக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணரை சனிக்கிழமையில் வழிபாடு செய்யும் பொழுது சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பஞ்சபாண்டவர்கள் இந்த தலத்துக்கு வந்து, அதாவது வனவாசத்தின் போது இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்து அதன் பிறகு வந்து போருக்கு சென்று துரியோதனனை வெற்றி பெற்று ராஜ்யங்களை பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது இழந்த அனைத்தும் வந்து நமக்கு வந்து மீண்டும் திரும்ப கிடைக்கும். திருப்பதிக்கு இணையான பாண்டமங்கலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.